நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடவுளோட அருள் அப்படின்ற கான்செப்டை வச்சு தான் இப்போ நம்ம மல்லி தொடர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடவுளோட அருள் என்ன கான்செப்டை வச்சு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்தனே எப்படியாவது அந்த ஒரு நாள் எந்த ஒரு இதையும் மெரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புண்ணியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுக்க இருக்காரு. இதை தடுக்கிறதுக்கு ஷூ வாங்கி தராங்க. அடுத்தபடியா நம்ம விஜய் இருந்து அன்னதானம் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கங்கே அன்னதானம் எட்டுன்னு போறாரு. அந்த அன்னதானத்துல மருந்தை கலக்கி விடுறாங்க. இது நடக்கக்கூடாது நல்லபடியா. இது வந்து போலீஸ்கிட்ட சொல்லி போலீஸ் வந்து பிடிச்சி இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஒரு பக்கம் இதை கெடுக்கணும், அந்த மல்லி சாவணும் அப்படின்னு சொல்லிட்டு கேடுகெட்ட எண்ணத்தோட சுத்தின்னு இருக்காங்க ராஜேஸ்வரி. எதுக்குடா அந்த ராஜேஸ்வரி இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, ராஜேஸ்வரிக்கு வேற இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை புடுங்கிறது தான் அவங்களோட வேலையே. அதனால அவங்க இப்படி தான் பண்ணிருப்பாங்க. அதனால அவங்கள பத்தி பேசி ஒரு ஆக போறதில்ல. அது மாதிரி தான் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு அவர் டாடா கிட்ட போய் சொல்றாங்க, டாடா இந்த மாதிரி ராஜாம்மா ஏதோ நின்று பிளான் பண்ணிருந்தாங்க, எனக்கு பயமா இருக்கு, மல்லியம்மா எதனா பண்ற போறாங்க, இந்த தடங்கள் எதனா ஒன்று ஆச்சுன்னா மல்லியம்மா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம விஜய் வந்து எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மா, நான் இருக்கிற வரையும் மல்லியம்மாவுக்கு என்ன நடக்காது, எல்லாத்துக்கும் நான் பொறுப்பு, உன் அப்பா நான் இருக்கிற வரையும் நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மனசார ஆறுதல் சொல்றாரு. அது கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ஒண்ணுடா, நல்லபடியா நல்லதே நடந்தா எல்லாருக்கும் நல்லதுதாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா அந்த நல்லது நடக்குமா நடக்காதா, நடக்க விடுவாங்களா விட மாட்டாங்களா, அதுதான் இங்க கொஸ்டின் மார்க்காவே இருக்க போகுது. இந்த கொஸ்டின் மார்க் நடுவுல என்னென்ன இன்னும் புது புது பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு வந்து அன்னதானத்தை எல்லாரும் சிறப்பாக வழங்கிடுறாரு. அதுல எந்த ஒரு மருந்தும் கலக்கலன்றதையும் நிரூபணம் பண்றாரு. இது வந்து நானே பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்றாங்க. அவங்களோட ஆசை அவங்களோட பசி எல்லாத்தையும் பார்த்து இதை வந்து இனிமே நான் வார வாரம் பண்ண போறேன், வாரம் ஒரு டைம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. ஒரு நாளாவது இவங்க பசியை நான் வயிறார நிரப்பணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. அந்த பண்ணணும்னு நினைப்பாடுறதே பெரிய விஷயம். வார வாரம் பண்ண போறாரு, இது இன்னும் பெரிய விஷயம். அந்த நாள் எல்லாருக்கும் ஒரு பக்கம் பசி அடங்கும். மறுநாள் அன்னைக்கு ஒருத்தர் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பண்ணா ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தான் நம்ம விஜய் பண்றது. விஜய் அந்த கடவுளோட ஆசீர்வாதத்துல கடவுள்ன்ற ஒரு பயத்தாலையும் இருக்கலாம், ஒரு இதாலையும் இருக்கலாம், ஏதோ ஒண்ணு மற்றவங்களுக்கு நல்லது நடக்கல, அதுக்காக அந்த கடவுள் யூஸ் ஆகுறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா நான் கருதப்படுறேன் இந்த இடத்துல. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது கரெக்டா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அதே சமயத்துல நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ருத்ரதாண்டம் ஆடுறாரு. ஏன், எதனால, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்காக தாங்க. என்னடா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆமாங்க, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வெண்பா கிட்ட போய் பேசுறாங்க. வெண்பா தபார், இனிமே யாருக்காகவும் எதுக்காகவும் மல்லி அம்மா விட்டு தர வேலை வச்சுக்காத, நானே கோவப்பட்டாலும் நீ எல்லாத்தையும் பொறுமையா நீ தான் ஹேண்டில் பண்ணி மல்லி அம்மாவை அந்த வீட்டிலே இருக்க வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழகா எப்படி எடுத்து சொல்ல முடியுமோ அந்த விதத்துல எடுத்து சொல்லி வெண்பா குட்டிக்கு புரிய வைக்கிறாரு. நீங்க சொல்லிட்டீங்களா டாடா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டியும் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோடயும் இருக்கலாம், ஆர்வத்தோடையும் இருக்கிற. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு தருணம் நடந்து போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு சொல்லவே தேவையில்லைங்க. விஜய் தேவையில்லாமல் எனக்காக ஏன் கஷ்டப்படுறீங்க, உங்கள் அக்காவும் பகைச்சிக்கிறீங்க, நீங்கள் விடுங்க, எனக்கு தான் ஏதோ ஒன்று நடந்துன்னு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் கோவம் வந்துடுது, மல்லி அடிச்சிடுறாரு. நீ என்னவள், நான் மட்டும்தான் எதாக இருந்தாலும் உனக்காக நான் எல்லாத்தையும் பண்ணுவேன், ஏன் இந்த இடத்துல உனக்காக என் உயிரே கொடுக்கறனால நான் கொடுத்துருப்பேன், ஏன்னா வெண்பா பார்த்ததுக்கு நீ இருக்க, நீ போதும் வெண்பாவுக்கு ஒரு தாயா எல்லாமே இருந்து நீ நல்லபடியாக பார்த்துப்ப, என்னோட அக்கறை கேரிங் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு, அதனால நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், நீ எனக்கு முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாரு. இதை கேட்டதும் மல்லிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்துல அந்த 5 சவர நகையை ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டாரு, அது எட்டுன்னு போக போறாரு. அந்த சமயத்துல அதை திருடுறது மூலமா திருடலாமா இல்ல நாமளே அதை திருடிடலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு கும்பல் கங்கணம் கட்டுன்னு அலையுது. அது யாருன்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியும், ரஞ்சிதம் ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் அந்த நகையை திருடி ஒரேடியா இந்த பிளானை கேன்சல் பண்ணோம். நம்ம ரஞ்சிதத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நகை நோரத்துக்கு போகிறதா, அதை நாம எடுத்து போட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு கூலிப்படையை வச்சு அதை பிடுங்க போறாங்க. என்னடா நடக்குதுங்க, என்னடா உலகம் இது, இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. வாழ்க்கையில இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வரும். எல்லாத்தையும் சமாளிச்சு நாம எப்படி எப்படி க்ரோத் ஆகி போகணும் அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு மற்றவங்க கையில கொடுத்தா இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியாக வந்து நிற்கும். இந்த கேள்விக்குறிக்கு மத்தியில் என்ன பண்ண போகிறோம், ஏதை பண்ண போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அது என்ன, எது, என்ன, எவ்வ அப்படின்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து மல்லியம்மா கிட்ட போயிட்டு, மல்லியம்மா டாடா அவங்க மேலே உயிரே வச்சுன்னு இருக்காரு, அவர் எனக்கு அப்புறம் அடுத்தபடியாக நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை எந்த சூழ்நிலையில விட்டு போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் சிரிச்சுனே இருக்காங்க. வேற வெஜ் அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து நான் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டிட்டேன் பாத்தியா, நான் தான் சொன்னல உன் வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சத்தை கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கொண்டு வந்துட்டேன், இனிமே உன் வாழ்க்கை நீ உனக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா இருந்துக்கலாம், யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் சூழ்ச்சி பண்ணாலும் அந்த சூழ்ச்சியெல்லாம் நான் உடைப்பேன், உடைச்சு உன்னையும் விஜயும் நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் வாக்குறுதி கொடுத்துட்டு அங்கேருந்து வண்டி ஓட்ட கிளம்புறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.